ஜோதிடம் என்பது வானில் தெரியும் சூரியன், சந்திரன், கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலைகளை வைத்து பூமியில் நடக்கும் விஷயங்களையும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் கணிக்கும் ஒரு பழைய அறிவு முறை. ஒருவரின் பிறந்த நேரத்தை வைத்து உருவாக்கும் ஜாதகத்தை அடிப்படையாகக் கொண்டு ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் பாவங்கள் போன்றவற்றை ஆராய்ந்து பலன்களைச் சொல்கிறார்கள். இது ஒருவரின் குணாதிசயங்கள், எதிர்காலம், உறவுகள் மற்றும் தொழில் போன்ற பல விஷயங்களைப் பற்றி புரிந்து கொள்ள உதவுகிறது. ஜோதிடம் என்பது வெறும் ராசி பலன்களை பார்ப்பதோடு முடிந்து விடுவதில்லை. இது ஒரு விரிவான அமைப்பு. ஒரு குழந்தை பிறக்கும்போது குறிப்பிட்ட நேரத்தில் வானத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளிலும் நட்சத்திரங்களிலும் இருந்தன என்பதை துல்லியமாக கணக்கிட்டு ஜாதகம் வரையப்படுகிறது. இந்த ஜாதகம் ஒருவரின் வாழ்க்கைக்கான வரைபடம் போன்றது என்று சொல்லலாம். ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு ராசியும் மேஷம் முதல் மீனம் வரை குறிப்பிட்ட குணாதிசயங்களையும் ஆளுமை பண்புகளையும் பிரதிபலிக்கிறது. அதேபோல 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொருவரின் மனோபாவம், நடத்தை போன்றவற்றை நுணுக்கமாக எடுத்துரைக்கின்றன. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ஆற்றல்களையும் காரகத்துவங்களையும் கொண்டுள்ளன. உதாரணமாக, சூரியன் தைரியத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கிறார் என்றால், சந்திரன் மனதையும் உணர்ச்சிகளையும் குறிக்கிறார். இந்த கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ள 12 பாவங்களில் அமர்ந்திருக்கும் நிலையை பொறுத்து வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களான ஆரோக்கியம், செல்வம், கல்வி, குடும்பம், காதல், தொழில், திருமணம் போன்றவற்றைப் பற்றி அறிய முடியும். மேலும் தசா மற்றும் புக்தி என்ற கிரகங்களின் காலங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் எப்போது நல்ல அல்லது கெட்ட திருப்பங்கள் வரும் என்பதை கணிக்க உதவுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஜாதகத்தில் ஆதிக்கம் செலுத்தும். ஜோதிடம் ஒருவரின் உள்ளார்ந்த திறமைகள், பலவீனங்கள், சாதகமான மற்றும் பாதகமான காலங்கள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறது. இதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக திட்டமிடவும் தடைகளை எதிர்கொள்ளவும் ஒரு வழிகாட்டியாக இது அமைகிறது. இருப்பினும் ஜோதிட கணிப்புகள் முற்றிலும் மாறக்கூடியவை அல்ல. சரியான முயற்சியாலும் விவேகமான முடிவுகளாலும் அவற்றின் தாக்கத்தை குறைக்கவோ அல்லது அதிகரிக்கவோ முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். புதன் நீச்சம் அடைகிறார்.
மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்கள் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. கால புருஷனின் உடலில் பாதங்களைக் குறிக்கும் இந்த 12வது இரட்டை ராசி ஒரு நீர் ராசியாகும். மீன ராசி இரவில் வலிமை பெறுகிறது. இரக்கம், கருணை, கற்பனை திறன் மற்றும் ஆன்மீகத்தை ஆளும் குரு உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் இயற்கையாகவே உங்களுக்குள் மென்மையான உணர்வுகளும் ஆழ்ந்த சிந்தனையும் இருக்கும். மீன ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் அடங்கியுள்ளன. பூரட்டாதி 4ஆம் பாதம் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரத்தின் இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தர்ம சிந்தனை, ஆன்மீக நாட்டம் மற்றும் சிறந்த பேச்சாற்றல் கொண்டிருப்பார்கள். இவர்கள் சில நேரங்களில் சோம்பேறித்தனமாக இருக்கலாம். உத்திரட்டாதி அனைத்து பாதங்கள் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் பண்பு கொண்டிருப்பார்கள். இவர்கள் தங்களது இலக்குகளை நோக்கி அமைதியாக முன்னேறும் திறன் பெற்றிருப்பார்கள். ரேவதி அனைத்து பாதங்கள் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவு, இரக்க குணம் மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டிருப்பார்கள். இவர்கள் கலைகளில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருக்கலாம். மீன ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே மிகவும் இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் கஷ்டங்களை எளிதில் உணர்ந்து அவர்களுக்கு உதவ முன்வருவீர்கள். உங்களுக்குள் இருக்கும் கற்பனை திறன் உங்களை கலை, இலக்கியம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கச் செய்யும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆழ்ந்த நாட்டம் இருக்கும். அமைதியான சூழலையும் தனிமையையும் விரும்புவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் உங்களுக்கு பொறுமையையும் விடாமுயற்சியையும் கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தின் தாக்கம் அறிவையும் இரக்க உணர்வையும் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் ஆன்மீக சிந்தனைகளை வளர்க்கும். உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் கருணையின் நாயகன். அதனால் இயற்கையாகவே உங்களுக்குள் மற்ற உயிர்கள் மீது அன்பு செலுத்தும் பண்பு இருக்கும். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவர்களுக்கு உதவ நீங்கள் தயங்க மாட்டீர்கள். இந்த இரக்க குணமே உங்களை மற்றவர்களிடம் இருந்து தனித்துக் காட்டும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்குள் ஒரு கலைஞர் ஒளிந்திருப்பார். இசை, நடனம், ஓவியம், எழுத்து போன்ற கலைகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். உங்கள் கற்பனை திறன் உங்களை புதிய உலகங்களுக்கு அழைத்துச் செல்லும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். கோவில்களுக்கு செல்வது, தியானம் செய்வது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். வாழ்க்கையின் தத்துவங்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள்.
மீன ராசி ஒரு நீர் ராசி என்பதால் நீங்கள் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் கஷ்டங்களை உங்களது கஷ்டங்களாக நினைத்து வருத்தப்படுவீர்கள். இந்த உணர்ச்சிவசப்படும் தன்மையை கட்டுப்படுத்த முயற்சிப்பது நல்லது. மீன ராசிக்கு குரு அதிபதியாக இருப்பதால் ஆசிரியர், மருத்துவர், உளவியல் ஆலோசகர், ஆன்மீக போதகர், கலைஞர் மற்றும் தொண்டு நிறுவனங்களில் பணிபுரிவது போன்ற துறைகளில் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. உங்கள் இரக்க குணமும் கற்பனை திறனும் எந்த வேலையிலும் வெற்றி பெற உதவும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை பொதுவாக ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படும். சேமிக்கும் பழக்கம் இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்புள்ளது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதால் சில நேரங்களில் பண நெருக்கடி ஏற்படலாம். மீன ராசியில் புதன் நீச்சம் அடைவதால் சில நேரங்களில் முடிவெடுப்பதில் சிரமம் ஏற்படலாம். யதார்த்தத்தை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு சரியான முடிவுகளை எடுப்பது அவசியம். உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்துவதும் சோம்பலை தவிர்ப்பதும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். மீன ராசிக்காரர்கள் மகாவிஷ்ணுவையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவது மிகவும் நல்லது. குரு பகவானின் அம்சமாக தட்சிணாமூர்த்தி விளங்குவதால் அவரை வழிபடுவதன் மூலம் அறிவு, ஞானம் மற்றும் அமைதி கிடைக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி வழிபடுவது நற்பலன்களை தரும். மீன ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் எளிதில் உள்வாங்கிக் கொள்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் மென்மையான இதயம் அனைவரிடமும் அன்பு காட்டத் தூண்டும். நீங்கள் சிறந்த நண்பனாகவும் நல்ல ஆலோசகராகவும் திகழ்வீர்கள். சில நேரங்களில் உங்களின் இந்த மென்மையான குணம் மற்றவர்களால் தவறாக பயன்படுத்தப்படலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த பேச்சாற்றல் மற்றும் தர்ம சிந்தனை கொண்டிருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவும் கலை ஆர்வமும் கொண்டிருப்பார்கள். குரு. உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் உங்களுக்கு ஞானம், கருணை, ஆன்மீக நாட்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தை வழங்குவார். குருவின் நல்லருளால் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைவீர்கள். சூரியன். மீன ராசிக்கு ஆறாம் அதிபதியாக சூரியன் வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி நிறைந்த சூழ்நிலைகளை சமாளிக்கும் திறன் இருக்கும். சந்திரன். மீன ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக சந்திரன் வருவதால் கலை, இலக்கியம் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் ஆர்வம் இருக்கும். உணர்ச்சிபூர்வமான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்.
சோகஸ்மைலி. மீன ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் பேச்சில் சற்று முரட்டுத்தனம் இருக்கலாம். தர்மத்தின் மீது பற்று இருக்கும். புதன். மீன ராசியில் புதன் நீச்சம் அடைவதால் முடிவெடுப்பதில் சில நேரங்களில் குழப்பம் ஏற்படலாம். பேச்சில் தடுமாற்றம் உண்டாகலாம். சுக்கிரன். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவது உங்களுக்கு கலை ஆர்வம், அழகான தோற்றம் மற்றும் வசீகரமான பேச்சை கொடுக்கும். சனீஸ்வரன் சோகஸ்மைலி. மீன ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதியாக சனி வருவதால் செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ராகு. ராகு மீன ராசியில் இருந்தால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். உலகியல் விஷயங்களில் பற்றற்ற மனப்பான்மை தோன்றலாம். கேது. கேது மீன ராசியில் இருந்தால் திடீர் திருப்பங்கள் மற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழலாம். மீன ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் ரொமான்டிக்கானவர்களாக இருப்பார்கள். உங்கள் துணையை அதிகமாக நேசிப்பீர்கள் மற்றும் அவர்களுக்காக எதையும் செய்ய துணிவீர்கள். சில நேரங்களில் உங்களின் அதிகப்படியான உணர்ச்சிவசப்படும் தன்மை உறவுகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் அமைதியையும் சந்தோஷத்தையும் விரும்புவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பீர்கள். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு வாதம், கணுக்கால் மற்றும் இரத்த ஓட்டம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. அதிகமாக தண்ணீர் குடிப்பது மற்றும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. மன அழுத்தத்தை குறைப்பதற்கான தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை மேற்கொள்வது அவசியம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், இளஞ்சிவப்பு மற்றும் நீலம். அதிர்ஷ்ட கல் கனக புஷ்பராகம். அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு, தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட திசை வடக்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 7. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.